அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பாசகன், போதகன், காரகன், வேதகன்னு சொல்லி எந்தெந்த இடத்துல இருந்தால் அவங்க எந்தெந்த வேலையை செய்வாங்கன்னு தான் சொல்ல போகிறேன். அந்தந்த கிரகத்துக்கு கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ சூரியன் எடுத்துட்டீங்கன்னா பாசகன் பார்த்தீங்கன்னா சனி, போதகன் பார்த்தீங்கன்னா செவ்வாய், காரகன் பார்த்தீங்கன்னா குரு, வேதகன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சந்திரன் பார்த்தீங்கன்னா பாசகன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், போதகன் பார்த்தீங்கன்னா செவ்வாய், காரகன் பார்த்தீங்கன்னா சனி, வேதகன் பார்த்தீங்கன்னா சூரியன். செவ்வாயை பார்த்தீங்கன்னா பாசகன் பார்த்தா சூரியன், போதகன் பார்த்தா சந்திரன், காரகன் பார்த்தா சனி, வேதகன் பார்த்தா புதன். புதன் எடுத்துக்கினா பாசகன் பார்த்தா சந்திரன், போதகன் பார்த்தா குரு, காரகன் பார்த்தா சுக்கிரன், வேதகன் பார்த்தா செவ்வாய். குரு எடுத்துக்கினா பாசகன் பார்த்தா சனி, போதகன் பார்த்தா செவ்வாய், காரகன் பார்த்தா சந்திரன், வேதகன் பார்த்தா சூரியன். சுக்கிரன் எடுத்துக்கினா பாசகன் பார்த்தா புதன், போதகன் பார்த்தா சூரியன், காரகன் பார்த்தா குரு, வேதகன் பார்த்தா சனி. சனியை எடுத்துக்கினா பாசகன் பார்த்தா சுக்கிரன், போதகன் பார்த்தா சந்திரன், காரகன் பார்த்தா குரு, வேதகன் பார்த்தா செவ்வாய். இதெல்லாம் வந்து இந்தந்த கிரகங்களுக்கு பாசகன், போதகன், காரகன், வேதகன், இது வந்து இந்த கிரகத்துடைய அமைப்பு. இப்போ ஒரு ஒரு கிரகத்துக்கும் எந்தெந்த இடத்துல இருந்தால் எது எது பலன் தரும் அதை பற்றி சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ முதல் கிரகம் சூரியன். சனி சூரியனிலிருந்து 6வது இடத்தில் இருந்தால் பாசகன், சூரியனுக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் நின்றால் போதகன், சூரியனுக்கு 9இல் குரு இருந்தால் காரகன், சூரியனுக்கு 11இல் சுக்கிரன் இருந்தால் வேதகன். இது சூரியனுடைய கிரக அமைப்பு, கருத்தில் கொள்ளுங்க. ரெண்டாவது சந்திரன். 5இல் சுக்கிரன் இருந்தால் பாசகன், 9இல் செவ்வாய் இருந்தால் போதகன், 11இல் சனி இருந்தால் காரகன், 3இல் சூரியன் இருந்தால் வேதகன். இது சந்திரனுடைய அமைப்பு, கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு அடுத்தது மூணாவது செவ்வாய். 2இல் சூரியன் இருந்தால் பாசகன், 6இல் சந்திரன் இருந்தால் போதகன், 11இல் சனி இருந்தால் காரகன், 12இல் புதன் இருந்தால் வேதகன். இது செவ்வாயுடைய அமைப்பு, கருத்தில் கொள்ளுங்க. அடுத்தது புதன். 2இல் சந்திரன் இருந்தால் பாசகன், 4இல் குரு இருந்தால் போதகன், 5இல் சுக்கிரன் இருந்தால் காரகன், 5இல் செவ்வாய் இருந்தால் வேதகன், கருத்தில் கொள்ளுங்க. அடுத்தது குரு. 6இல் சனி இருந்தால் பாசகன், 8இல் செவ்வாய் இருந்தால் போதகன், 7இல் சந்திரன் இருந்தால் காரகன், 12இல் சூரியன் இருந்தால் வேதகன். இது அடிப்படையிலேயே அமையும், கருத்தில் கொள்ளுங்க. இதுடைய குரு இது. அடுத்த அதிபதி சுக்கிரன். 2இல் புதன் இருந்தால் பாசகன், 6இல் சூரியன் இருந்தால் போதகன், 12இல் குரு இருந்தால் காரகன், 4இல் சனி இருந்தால் வேதகன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இது வந்து சுக்கிரன். அடுத்தது சனி. 3இல் சுக்கிரன் இருந்தால் பாசகன், 11இல் சந்திரன் இருந்தால் போதகன், 6இல் குரு இருந்தால் காரகன், 7இல் செவ்வாய் இருந்தால் வேதகன். இது இந்த 7 கிரகங்களுடைய அமைப்பு. ராகு கேதுக்கு தனியாக அதுங்களுக்கு கட்டம் இல்லாதனால அவங்க எந்த இடத்துல போய் அமர்றாங்களோ அந்த வேலையை அவங்க செய்வாங்க. சனி போல் ராகு வேலை செய்யும், செவ்வாய் போல் கேது வேலை செய்யும், கருத்தில் கொண்டுங்க. இப்போ சனி ஒருத்தவங்களுக்கு சூப்பராக வர்றாருன்னா அது அடிப்படையிலே ராகு வேலை செய்யும். கேது ஒருத்தருக்கு, அதாவது செவ்வாய் ஒருத்தருக்கு பாபரா வர்றாருன்னா அது அடிப்படையிலேயே கேது வேலை செய்யும். இப்போ அப்படியே மாற்றி சொல்லிக்க வேண்டியதுதான். சனி ஒருத்தவங்களுக்கு பாபரா வர்றாருன்னா ராகு கெடுதலை செய்யும். அதே போல் கேது ஒருத்தருக்கு, அதான் செவ்வாய் ஒருத்தருக்கு சுப்பரா வர்றாருன்னா கேது பகவான் நல்லது செய்வார், கருத்தில் கொள்ளுங்க. இதன் அடிப்படையிலே ராகு கேது அமைப்புகள் அமையும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பாசகன்னா நல்லது செய்து நம்மளை மிகவும் பாசமாக வச்சுப்பாங்க, அதுதான் பாசகன். போதகன்னா நம்மளுக்கு தெரியாததை நம்மளுக்கு போதிக்கக்கூடிய கிரகம் தான் போதகன், அதுவும் துணை செய்யும். காரகன்னா நம்மளுடைய காரகத்தை கெடுத்துடும். நம்மளுக்கு நல்லது நடக்கக்கூடிய காரகத்தன்மை இருந்துச்சுன்னா அதை தடுக்கிறது தான் காரகன். இதுதான் ஒருத்தவங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணக்கூடியது, கருத்தில் கொள்ளணும். வேதகன்னா நம்மளுக்கு நல்ல சிறந்த அறிவியை கொடுத்து நம்மளை அறிவாளியாக மாற்றக்கூடிய கிரகம் தான் வேதகன். 3 கிரகங்கள் ஒரு மனிதனுக்கு சிறப்பாக அமையும். ஒரு கிரகம் நம்மளை அதாவது கெடுதல் பண்ணி நம்மளுக்கு அந்த காரகத்துவத்தை கெடுத்துரும். அந்த அடிப்படையில் தான் இது வந்து முன்னோர்கள் குறித்து வச்சுருக்காங்க. இது எங்கள் தாத்தா குறித்து வச்சது, அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எந்த அளவுக்கு பயன்படுதுன்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த இடத்துக்குன்னு. இதுக்கு லக்கண சுபர் லக்கண பாபர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். லக்கண சுபர் யார், லக்கண பாபர் யாருன்னு அதையும் கருத்தில் கொள்ளணும். அது அடிப்படையிலே இருக்கும். ஆனால் எது எப்படி இருந்தாலும், அது சுபராக இருந்தாலும் இல்லை பாபராக இருந்தாலும் அதுடைய வேலையை கரெக்டாக செய்யும். உங்களுக்கு செய்ய வேண்டிய இப்போ சொன்னதை போலே பண்ணுவாங்க. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.